Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதனான சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் நல்லா இருக்கார். ஆனா உங்களுக்கு இப்ப ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப ஜென்ம சனி நடக்கும் போதே ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும், ஒரு தெளிவில்லாத தன்மை ஏற்படுத்திட்டு இருக்கும். எல்லாமே இருக்கும், ஆனா எதுவும் இல்லாத மாதிரியான ஒரு பாவனையை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. அப்ப எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு தடவைக்கும் இரண்டு தடவை கொஞ்சம் யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை கொடுத்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த ராகு இருக்கார் அல்லவா? அப்போ விஷத்தன்மை உள்ள ராகு இருக்கிறதுனால ராகுங்கிறது அதர், அதாவது மூன்றாம் நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் குடும்ப சார்ந்த விஷயத்தில் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்போ அதே சமயத்தில் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என ராகுங்கிறதுனால அந்த சர்ப்ப கிரகம்ங்கிறதுனால ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுப்பதற்கு சரியாக இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சந்திரன் அங்கே உட்கார்ந்திருக்கார். ராகுவோட சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் அந்த சந்திரனுங்கிறது ஆறுக்குரியவனாக இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து குடும்பம் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் வலிமையோடு இருக்கார். அப்ப சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை, சகோதரனால உங்களுக்கும் உங்களால சகோதரர்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கு. அப்ப செவ்வாய் வலிமை பெற்றிருக்கு. செவ்வாய் வலிமை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால நிலம் விற்பனை செய்வதற்கு, அதாவது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. என செவ்வாய் வலுப்பெற்றிருக்கிறது. செவ்வாய்ங்கிறது விளையாட்டு, விளையாட்டின் மீது ஆர்வம் இருக்கும். விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறை அல்லது உடற்பயிற்சி கூடங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களை, அதே சமயத்தில் காவல்துறையில் இருப்பவர்கள், இராணுவத்தில் பணிபுரியவர்கள், சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய அத்துணை பேருக்கும், அத்துணை கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்லவைகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நான்காம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், குரு ப லாபாதிபதியான குரு பகவான் அங்கே நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால தாயின் மூலமாக நல்லவைகள், தாயினுடைய சொத்து சேர்க்கக்கூடிய தன்மைகள், தாயின் மூலம் கருத்து வேறுபாடு இருந்தவர்கள் தாயுடன் ஒன்று கூடுவதற்கான தன்மைகள், தாயின் மூலமாக பணம் சார்ந்த விஷயங்கள், அனுகூல ஆதாயங்கள், அதாவது தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. குரு நான்காம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலுக்காக வேலைக்காக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். சில கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா, எது செஞ்சால் நமக்கு நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். நல்ல குருமார்களினுடைய துணையோட ஒரு கன்ஃபியூ அதாவது இந்த கன்ஃபியூஷனை தெளிவுபடுத்தி கொள்வது, அதாவது குருமார்கள் பெரியோர்களுடைய துணை, உங்களுக்கு ஆசிரியர்களுடைய துணையோடு ஒரு நல்ல கோர்ஸை செலக்ட் பண்ணுவது சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களாகவே ஒரு முடிவெடுக்காமல் பெற்றோர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள் துணையோடு ஒரு கோர்ஸை தேர்ந்தெடுப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா உங் நீங்களே ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கிவிடும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார், திருமண ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஷனே இருக்கும், திருமணம் செய்யலாமா வேண்டாமா, அதாவது வீட்டில் பார்க்குறாங்க ஆனால் எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, அல்லது வரன் வருது அந்த வரன் எனக்கு பிடிக்காமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொல்லைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக தென்படுகிறது. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழ்ந்து அலசி ஆராய்ந்து வரக்கூடிய வரன்கள் சரியா தவறா அப்படிங்கிறத பார்த்து செய்யணுங்கிறதையும் ஞாபகத்தை வச்சுங்க. ஒரு நல்ல தசாபுத்தி இருக்கும் ஏனால் நீங்கள் திருமணம் செய்யலாம். இல்லைன்னா ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் தரக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்தை இதுவரைக்கும் ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், பல வழக்குகள் இருந்தது அல்லது பிரச்சனையாகவே இருந்தது. அந்த விஷயத்தெல்லாம் தீர்ப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லவையாக இருக்கும். குருமார்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு பெறும், அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ நிச்சயமா பாக்யாதிபதி வலிமை பெற்றிருக்கிறதுனால ரொம்ப நாளா எதிர்பார்த்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு வேலையில ஒரு பிரச்சனையாகவே இருந்தது, எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்கள், அது தீருமா, இல்லது வேலை தொல்லை எதிர் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை ஒரு சிலர் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க, ஒரு உபத்திரவமாக இருக்கிறது, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, வேலை மாறலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாறலாம், ஆனால் இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா பாக்யாதிபதியும் வலிமை பெற்றிருக்கு, பத்தாம் அதிபதியும் வலிமை பெற்றிருக்கு, குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது. அப்போ பல அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய, வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். ஏற்கனவே வேலை இழுந்துட்ட, அதாவது போன மாதத்தில் எனக்கு வேலை போய்விட்டது, எதிர்ப்பு பகையால் போயிட்டு இருந்தது, தேவையில்லாத ஒரு குற்றத்தை கொடுத்து ஒரு நிர்பந்தப்படுத்தி அது அதை அதன் மூலியமாக நமக்கு ஒரு தொந்தரவு ஏற்பட்டு அதை வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரியாக இருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், செட்டில் ஆகலைன்னா அந்த சொந்த ஊரில் வேண்டாம், சொந்த டிஸ்ட்ரிக்டில் வேண்டாம், அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டில் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, நிச்சயமாக வேலை கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே நீங்கள் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துட்டுன்னு சொல்லலாம். அப்போது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு விசா கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள். அதே சமயத்தில் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏற்றும் ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கிற, ஆனால் வெளிநாட்டு தொடர்பு கொடுக்கிறது, அதன் மூலமாக நமக்கு நல்லவைகள் நடக்குமானா நிச்சயமாக நல்லவைகள் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் நல்ல அனுகூல மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக வருமானங்கள் பெருகக்கூடிய தன்மை, அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன் இது ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்கும்போது கடந்த இரண்டு மூன்று வருடங்களாகவே இந்த அரசு சார்ந்த எக்ஸாம் எழுதி தோற்று போயிட்டே இருக்கிறேன், ஒரு மார்க் பாயிண்ட் ஃபைவ்ல மார்க் போயிட்டு கொண்டிருந்தது அப்படின்னு இருந்து மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த மா இந்த வருடத்தினுடைய இறுதிக்குள்ள ஒரு நல்ல அரசாங்க வேலை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிக்குங்கிறது தான் அமைப்பு. என குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல வழிபாடாக உங்களுக்கு அமைகிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி லட்சத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதுவும் இந்த கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் நூறு பர்சன்ட்டுக்கு போயிடுச்சு. அதாவது பெரிய மன அழுத்தத்திலிருந்து இப்போ என்னென்ன தொந்தரவு கொடுத்ததோ அதிலிருந்து சால்வ் ஆகக்கூடிய தன்மை. ஆனால் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் இப்போ அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு சொந்த ஜாதகம், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.